இன்று இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் அநேக இடங்கள்ல பரவலாக கனமழை ரொம்ப தீவிரமாக காணப்படும். மழை வாய்ப்புகள் தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட இருபது முதல் இருபத்தி ஆறு மாவட்டங்கள்ல அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே நமக்கு பகல் நேரங்கள் மற்றும் மாலை நேரங்கள் நம்ம மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சில மாவட்டத்தில் இரவு மற்றும் நள்ளிரவிலும் பலத்த மழை பொறுத்தவரை மிக தீவிரமாக இருக்கும். இன்றும் நாளையும் மிக கனமழைக்கான வாய்ப்பு பெரும்பாலான மாவட்டத்துல எதிர்பார்க்கிறோம். எந்தெந்த பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும், எந்தெந்த பகுதிகளில் மிக கனமழை பெய்யும் அப்படிங்கிற மிக தெளிவான தகவல்கள் உங்களுக்கு நம்ம சொல்றோம். மறக்காம நீங்க நோட் பண்ணிக்கோங்க. தேதிகள் எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை தீவிரமாகும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம கடந்த சில நாட்களாக பார்த்தோம். நம்ம எந்த தேதிகள் அறிவிச்சோமோ அதே தேதிகளை தான் நமக்கு மழை பொழிவும் தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை தொடர் மழை வாய்ப்புகள் விட்டு விட்டு தமிழ்நாட்டுல பதிவாகும். இன்றைக்கும் நாளைக்கும் மழையினுடைய தீவிரம் சற்று வலுவாக பெரும்பாலான பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். பெஸ்ட் ஆஃபர்லயுமே போயிட்டு இருக்கு. குறிப்பா நம்ம சேனல்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட்ஸுமே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அதே போல தமிழகத்தில் இன்று இரவு மற்றும் நள்ளிரவில் கனமுதல் மிக கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாக போகுது. இரவு நேரத்துல தான் நமக்கு அதிக மழை வாய்ப்புகள் சென்னையில தொடங்கி கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் கனமழையாக நமக்கு வந்து வெளுத்து வாங்கும். ஒரு சில இடத்துல நமக்கு வந்து மிக கனமழை, அதாவது பத்துல இருந்து பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம் நண்பர்களே. ஆகவே தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் தொடர் கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய போகுது. இடைவிடாத மழை வாய்ப்புகள் தமிழ்நாடு முழுவதுமாக அநேக இடங்கள்ல எதிர்பார்க்க முடியும். வட தமிழக கடலோரம் மற்றும் உள் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில், குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட வட தமிழக கடலோரத்தில் அநேக இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்கும். குறிப்பாக இரவு நள்ளிரவுல தான் இந்த பகுதிகளில் அதிக மழை வாய்ப்பு நம்ம எதிர்பார்க்கிறோம். சில இடங்கள்ல காற்றுடன் கூடிய கனமழை, இடி மின்னலும் கடுமையாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டுல மிக கனமழை எச்சரிக்கை, அதாவது எட்டு சென்டிமீட்டருக்கு மேலேயே நமக்கு மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. கவனமா இருந்துக்கோங்க. வட சென்னை மற்றும் தென் சென்னை பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதே மாதிரி காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுராந்தகம், மேல்மருவத்தூர் மற்றும் மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரம் இரவு நேரத்துல அதிகமாக இருக்கும்.
ஏற்கனவே நிறைய மாவட்டங்கள்ல மழை தொடங்கியாச்சு. உள் மாவட்டத்துல அஹ் குறிப்பா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் தீவிரமடையும். அடுத்து வரக்கூடிய ஒரு சில நாட்கள் மிகவும் ஒரு மிக முக்கியமான ஒரு நாட்களாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலேயே அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த இரண்டு நாட்களை நம்ம பார்க்க முடியும். உள் மாவட்டத்துல எங்கெல்லாம் நமக்கு மழை குறைவாக இருக்கோ அங்கேயும் கனமழை வெளுத்து வாங்கி விட்டுரும். ஏற்கனவே வேலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் பத்து சென்டிமீட்டருக்கு மேலேயே இந்த மாதத்துல மழை பதிவாகி இருக்கிறது. அதே மாதிரி கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் மிக கடுமையான மழை பொழிவை சந்திக்க போகிறது. இடைவிடாத மழை வாய்ப்பாக தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் இரவு நேர மழை வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் இடி மின்னல் கடுமையாக இருக்கும். சில இடங்களில் காற்றுடைய வேகத்தன்மையும் அதிகரித்து எதிர்பார்க்க முடியும். ஆகவே நம்ம உள் மாவட்ட பகுதிகள் எல்லா இடங்களிலுமே கனமழையானது தீவிரமாக எதிர்பார்க்கலாம். அதே போல உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். ஆகவே உள் மாவட்டத்துல பெரும்பாலான பகுதிகளில் இரவு நள்ளிரவுல அதிக மழை பொழிவு எதிர்பாருங்க. குறிப்பா கிருஷ்ணகிரியில மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். ஆகவே உள் மாவட்ட பகுதியில் இருக்கிறவங்களுக்கும் நமக்கு வந்து ஆறு சென்டிமீட்டர் முதல் பத்து சென்டிமீட்டர் மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக நமக்கு இருக்கும். நமக்கு சில நேரங்கள்ல மழை வருவதற்கான அறிகுறி கூட இல்லாம இருக்கலாம். ஆனா கண்டிப்பா நமக்கு மழை பொழிவும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ஆகவே வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் இன்றைக்கும் நாளைக்கும் கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமா இருக்கும். சரி, தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் என்ன ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்களிலும் நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். ஆஹ் குறிப்பா நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டையில வந்து அறந்தாங்கி, பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கடுமையான கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். தஞ்சாவூர் மாவட்டம் ஆஹ் தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளியிலும் அநேக இடங்கள்ல பரவலாக கனமழை பொறுத்தவரை இரவு நேர மழை வாய்ப்பாக டெல்டாவில் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏற்கனவே தென் மாவட்டத்துல சில இடங்கள்ல மழை தொடங்கியாச்சு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை பக்கம்லாம் பரவலாக நமக்கு வந்து பகல் நேரங்களுக்கு அப்புறமே நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சாச்சு. இன்னும் நமக்கு அநேக இடங்கள்ல தென் மாவட்ட பகுதிகளில் மழை பெய்யும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மட்டும் இல்லைங்க, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைக்கும் நாளைக்கும் பரவலாக மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழையானது அதிகரிக்க போகுது. நீலகிரி மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல கனமழை வந்து பதிவாகும். மலை பகுதியில் இருக்கிறவங்க குறிப்பா கோயம்புத்தூர், வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், பொள்ளாச்சி போன்ற இடங்கள், அதே மாதிரி தேனி மாவட்டங்கள், தென்காசியிலும் இரவு மற்றும் நள்ளிரவில் பரவலாக மழை தீவிரமடையும். அநேக இடங்கள்ல கனமழையும், ஒரு சில இடங்கள் குறிப்பா தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழையுமாக பகுதியாக விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவுகள் காணப்படும். வங்கக்கடல் பகுதிகளில் ஏதேனும் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஏதாவது உருவாகிருச்சா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா எதனால இந்த மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரமாகுது அப்படிங்கிறத நிச்சயமா நம்ம சொல்றோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. தமிழ்நாட்டிலேயே அதிக மழை பொழிவாக திருவள்ளூர் மாவட்டத்துல எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பதிவாகியிருக்கு. ஆகவே இன்றும் நாளையும் மிக கனமழை பொறுத்தவரை மிக கடுமையாக தமிழகத்துல பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு விட்டு விட்டு கனமழையும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஆகவே நமக்கு வந்து தென்னிந்திய பகுதிகளில் தொடர்ந்து நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படும். தொடர்ந்து வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவே இந்த மழை பொழிவு தொடர்ந்து தமிழகத்தில் அதிகரிச்சிருக்கு. இனி வரும் நாட்களிலும் மழை வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் செப்டம்பர் இருபத்தி நான்கு வரைக்கும் மழை தொடரும். அதுக்கப்புறம் இந்த மாதம் முடியும் போது வெயில் கொஞ்சம் அதிகமா இருக்கும். செப்டம்பர் இறுதியில நமக்கு மழை கொஞ்சம் குறைவா இருக்கு. அதாவது செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து அக்டோபர் ரெண்டு வரைக்கும் நமக்கு மழை தீவிரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். வெயில் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் அடுத்த மாதத்துல இந்நேரம் நமக்கு வடகிழக்கு பருவகால பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். இந்த வடகிழக்கு பருவக்காற்று பொறுத்த வரைக்கும் அஹ் அடுத்த மாதத்துல நமக்கு வந்து தீவிரமாக ஆரம்பிக்கும். நமக்கு நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்கு. அதனால தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க, கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க, தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிறதை நம்ம சொல்லிடுறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்த மாதத்துல வடகிழக்கு பருவமழையின் காரணமாக மிக கனமழை முதல் அதி கனமழையும், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்தில் புயல் சின்னங்களும் தமிழக கடற்கரை ஒட்டி கண்டிப்பாக வரப்போகிறது. தமிழ்நாட்டில் அதிக மழையும் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் எந்தெந்த மாவட்டத்துல மழை வரும் அப்படிங்கிற தகவல் நீங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.